மலரக்கா, எங்கக்கா போனீங்க? ரொம்ப நேரம் உங்களை தேடிட்டே இருந்தக்கா. ஏ, அது ஏண்டி கேக்குற? நானும் சின்ன புள்ளையும் உன்னை தாண்டி தேடிட்டு இருந்தோம். திடீர்னு யாரோ என்னை இழுக்கிற மாதிரி இருந்தடி. கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு எதுவுமே புரியல, மயங்கிட்டம் போல இருக்குது. அதுக்கப்புறம் தாண்டி கண்ணு முழிச்சு பார்த்தா நீங்க ரெண்டு பேரையும் காணோம். அதுக்கப்புறம் தாண்டி நானே தேடிட்டு இங்க வந்தேன். அப்படியாக்கா? யாருக்கு அப்படி இழுத்துருப்பா உங்களை? ஏ, எனக்கு என்னடி தெரியும், நானே பயத்துல தாண்டி இருக்கிறேன். பாருடி, தன்னை போல உடம்பெல்லாம் ஆடுதுடி. நான் என்னதான் பண்ணுவேன்? ஏ சின்ன புள்ள, வெளிய போறதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடிச்சியாடி? இங்க ஒரு கதவு இருக்குது, வாடி திறந்து பார்க்கலாம்டி.
ஏ நிலா, நீ போய் இந்த கதவை திறக்குதான்னு பாருடி. என்னால் நிற்க கூட முடியலடி. பசியில் மயங்கிருவோம் போல இருக்குடி. சோறு தண்ணி இல்லாமல் இப்படி கிடக்கிறனேடி. ஐயோ, நான் எப்போ போய் சாப்பிடுவேனோ தெரியலையே.
ஏண்டி, நாங்க இங்க இருந்து தப்பிச்சு போனா போதும்னு நினைக்கிறோம். உனக்கு சாப்பாடு கிடைச்சா போதும்னு நினைச்சிட்டு இருக்கிறல்ல?
ஏ, இப்போதைக்கு சாப்பாடு தானடி முக்கியம். தெம்பு இருந்தா தானடி இங்கிருந்து தப்பிச்சு வெளியே போக முடியும். ஐயோ, இங்கே எதா எல்லாம் கிடக்குது. சோபா கிடக்குது, சேர் கிடக்குது, கட்டில் கிடக்குது, எல்லாம் கிடக்குது. ஒரு வாய் சோறு இருக்குதா பாரு.
நிலா, இவகிட்ட எல்லாம் பேச முடியாதடி. வாடி, நம்ம ரெண்டு பேரும் இந்த கதவை திறந்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணலாடி. ஆ சரிக்கா. முதல்ல உங்க நடுக்கத்தை கொஞ்சம் விடுங்கக்கா, தைரியமா இருங்க. இப்படி நடுங்கிட்டு இருந்தா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுக்கா. நான் எங்கடி ஆடுறேன், அதுவா ஆடுதுடி. ஏ நிலா, வாடி, தள்ளி பாருடி. நிலா, திறக்க முடியுதா? ஐயோ, என்னடி திறக்கவே முடியலடி. அக்கா, இருக்கா, நானும் தள்ளிட்டு தாக்கா இருக்கிறேன். இந்த கதவை திறக்கவே முடியலக்கா. இப்ப என்னக்கா பண்றது? நம்ம போய் திறந்து அது எச்சா மூடிக்குதுக்கா. எல்லா கதவும் அப்படிதாக்கா பண்ணுது. லூஸா இருந்தா கூட நம்ம போய் தொட்டோம்னா டைட் ஆகி போகுது.
ஐயோ, இவளுகளை நம்பினா வெளியே போக முடியாதாட்டிருக்குது. நம்ம தான் ஏதாச்சும் வழி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அக்கா, அங்க பாருக்கா, சின்ன பிள்ளைக்கு பின்னாடியே நின்னுட்டு இருக்குதுக்கா. அவ தெரியாமயே நின்னுட்டு இருக்கிறாக்கா. ஐயோ, இப்ப எப்படிக்கா அவளுக்கு சிக்னல் கொடுத்து வர வைக்கிறதுங்க? ஏ சின்ன புள்ள, சின்ன புள்ள, இந்த பக்கம் வாடி.
என்னக்கா, கொஞ்சம் சத்தமாக தான் பேசுங்க. நீங்கள் வாய்க்குள்ளேயே பேசுனா எனக்கு எப்படிக்கா கேட்கும்? சரி, நடக்க மேலே போகலாம். அந்த பக்கம் ஏதாச்சும் வழி இருக்குதான்னு பார்க்கலாம். இங்கே நின்றுட்டு இருந்து என்னாக போகுது? வாங்க. ஏற்கனவே நமக்கு பசியில் காதடைச்ச மாதிரி இருக்குது. இதில் வேற மெதுவாக பேசுனா நமக்கு எப்படி தான் கேட்கும்?
அடியே சின்ன புள்ள, உனக்கு பின்னாடி தாண்டி நிக்குது. இந்த பக்கம் வந்து தொலைடி.
ஐயோ, இவ்வளோ நேரம் அது என் பின்னாடி தான் நின்றுட்டு இருந்ததா? ஏண்டி இவ்வளோ பொறுமையாக சாவகாசமாக என்னை கூப்பிடுறீங்களே, முதல்ல சொல்ல மாட்டீங்களாடி?
ஏ நிலா, இப்ப என்னடி பண்றது? இங்கே நின்னுட்டே இருக்குதுடி.
அக்கா பேசாம படிக்கட்டு வழியே மேலே போயிடலாக்கா, வாங்க. இது முன்னாடியே நம்ம நின்றுட்டு இருக்க முடியாதுல்ல.
ஏய் சின்ன புள்ள, படிக்கட்டு வழியா வேண்டாடி. அங்க பாரு, உன் சைடுல ஒரு வழி இருக்குது பாரு, இந்த பக்கமே போடி.
ஆ சரிக்கா, வாங்கக்கா, பின்னாடியே வாங்க. ஐயோ இந்த இடத்த பார்த்தாலே தலை சுத்துதுடி, மயக்கம் வருதுடி. நிலா இங்கிருந்து வெளியே வாடி, போயிடலாம். இந்த ரூம்குள்ளே போவே கூடாதுடி, ரொம்ப என்னமோ இழுக்குதுடி.
ஏய் சின்ன புள்ள, யாரோ என்ன புடிச்சு இழுக்குறாங்கடி. எப்படியாவது என்ன காப்பாத்திரடி, என் கைய புடிச்சுக்கடி.
அக்கா என் கையவே யாரோ பிடிச்சி இழுக்கிறாங்கக்கா. ஐயோ என்னக்கா நிலா எங்கடி இருக்கிற? இருக்கிறியா இல்லையா?
சின்ன புள்ள, நான் எங்க கிடக்குறேன்னு எனக்கு தெரியலடி. சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்திடி. யாரோ இழுத்துட்டு போறாங்கடி என்னைய. வாடி சீக்கிரம் வாடி வாடி.
ஐயோ இவ என்ன வாடி வாடிங்கிறா, இருடி வர்றேன். எனக்கே ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுங்க. ஐயோ என்னடி இப்படி ஆயிருச்சு அந்த ரூமுக்குள்ள? அந்த ரூமுக்குள்ள என்ன இருக்குதுன்னே தெரியலடி. அந்த இழு இழுக்குதுடி நம்மள.
ஏ ஆமா சின்ன புள்ள, யாரோ என்ன அடிச்ச மாதிரி எல்லாம் இருந்ததுடி. அப்படியே காலை பிடிச்செல்லாம் இழுத்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பயந்துட்டேன்டி. நானே செத்து போயிட்டேன்னு நினைச்சிட்டேன் சின்ன புள்ள. ஏ இப்ப என்னடி பண்ண போறோம்? நல்லா வந்து மாட்டிக்கிட்டேன்டி. நம்மள யாரடி வந்து காப்பாத்துவா? எனக்கு என்னமோ இங்க இருந்து தப்பிச்சு போவானே நம்பிக்கையே இல்லடி. தெரியாம இங்க வந்துட்டேன்டி. பேசாம ஊர்க்காரங்கெல்லாம் சொன்னது கேட்டு நம்ம இந்த பக்கம் வராமயே இருந்திருக்கலாம்டி. இங்க அதனால தாண்டி யாரும் வராம இருந்திருக்கிறாங்க. நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம்டி. ஆமாக்கா, எனக்கே இப்ப அப்படிதாக்கா தோணுது. பாருக்கா, நல்ல இருட்டாயி போச்சுக்கா. எங்கேயுமே ஒரு வெளிச்சம் கூட தெரியலக்கா. ராத்திரி ஆயிருக்கும்னு நினைக்கிறேக்கா. சீதா, சீதா. ஆ வாங்க காளியம்மாக்கா, என்ன இந்த நேரத்துல வந்திருக்கிறீங்க? அது ஏன் சீதா கேக்குற, இந்த சின்ன புள்ள எங்க போனானே தெரியல. நான் சின்ன புள்ளையும் நிலாவையும் காலையில பார்த்தனேக்கா. எங்க நிலா வீட்டு கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனாங்க. பஸ் ஸ்டாப் வரைக்கும் நானும் அவங்க கூட போனேனே. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பஸ்ல போய்க்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டேனேக்கா. இன்னுமா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரல? அட ஆமா சீதா, அவ கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்க போய் சொல்லி போயிருக்கிறான்னு நினைக்கிறேன் சீதா. கோயிலுக்கு போயிருந்தா இந்நேரமா வராம இருக்க போறா? கூட இந்த மலரும் தான் போயிருக்கிறாளாட்டு இருக்குது. அதை பத்தி உனக்கு ஏதாச்சும் தெரியுமா? அப்படியாக்கா, அது ஒண்ணு தெரியலையாக்கா. மலரையும் நான் தோட்டத்துக்கு வரையான்னு கூப்பிட்டக்கா காலையில. அவ இன்னைக்கு வீட்டுல வேலை இருக்குதுக்கா, கொஞ்சம் வேலை நிறைய இருக்குது, நான் இன்னைக்கு வரல நாளைக்கு வரேன்னு சொன்னாலேக்கா. அப்படியா சீதா, சின்ன உள்ள மாமியா தான் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுச்சு. சரி ஒருவேளை அவங்க அண்ணனும் வீட்டுக்கு போயிருக்கிறாளா என்னமோ தெரியல, அங்க வந்திருக்கிறாளா காளியம்மான்னு கேட்டுச்சு. நானும் அப்புறம் இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் அவ காலையில போனவோ வீட்டுக்கே வரல, அதான் ஃபோன் பண்ணி கேட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. சரி அதான் உங்க வீட்டில் ஏதாவது இருக்கிறாங்களா என்னமோ நினச்சிட்டு வந்து கேட்ட சீதா. என்னக்கா இது, இவளுங்க எங்க போயிருப்பாங்க மூணு பேர் சேர்ந்து? இங்கெல்லாம் வரலையே. நான் தோட்டத்துக்கு போனவ நான் சாயங்காலம் தான் வந்தேன். ஏன்க்கா ஃபோன் பண்ணி பாருங்கக்கா, உங்களுக்கு ஃபோன் எடுத்துட்டு போயிருப்பாங்களா? அதெல்லாம் பண்ணி பார்த்தாச்சு சீதா, யார் ஃபோனும் கிடைக்கவே இல்லையாமா. அதெல்லாம் சின்ராசு கூப்பிட்டு பார்த்தா, அந்த நிலா புருஷனும் கூப்பிட்டு பார்த்தான், யார் ஃபோனும் எடுக்க மாட்டேங்குது. மலர் ஃபோன் வீட்டில் வச்சுட்டு போயிட்டா. அவன் வீட்டுக்காரரும் டீ கடையில தான் உட்காந்துட்டு இருக்காரு. ஐயோ ஃபோனு கிடைக்கலையா? இப்போ இவங்க எங்கக்கா போயிருப்பாங்க? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு. ஐயோ இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல சீதா. இருங்கக்கா இருங்கக்கா, பதட்டப்படாதீங்க, யோசிக்கலாம் இருங்க. சரி வாங்கக்கா, எதுக்கும் ஊருக்குள்ள போய் பார்த்துட்டு வரலாம். எங்கேயாச்சும் இருக்கிறாங்களா என்ன ஏதுன்னு யாருக்காவது தெரிஞ்சாலாச்சும் ஏதாவது சொல்லுவாங்கல்ல. அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் வாங்கக்கா. இந்த நேரத்துக்கு போனால் எப்படி சீதா தெரியும்? எல்லாரும் தூங்க போயிருப்பாங்களே, யார் சொல்லுவா? சரி பரவாயில்ல வாங்கக்கா, யாராச்சும் தெரிஞ்ச சொன்னா சொல்லட்டும். வாங்க, எதுக்கு நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். சரி வா சீதா, வேற வழியும் இல்லை, போய் பார்க்கலாம் வா. யார் சீதா, ரோட்ல யாருமே இல்லை சீதா, யாருக்கிட்ட தான் போய் கேட்கறது? சரி வாங்க, அப்புறம் நமக்கு ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல. அப்புறம் என்னக்கா பண்றது? பார்க்கலாம் வாங்க. அவங்க சின்ன புள்ள வீட்டுக்காரர் எங்கக்கா? அவங்களும் எங்க தேடிட்டு தான் இருக்கிறாங்க சீதா. என்னக்கா இது, இந்த பிள்ளைங்க இப்படி சொல்லாங்க போலாம் எங்கக்கா போவாங்க? நான் காலையில பார்த்தக்கா, அவன் ஏதோ ஒரு மாதிரி தடுமாறி தடுமாறியே பேசினேன் சின்ன புள்ள. அப்பவே எனக்கு மனசுக்குள்ள ஏதோ தோணுச்சு. சரி கோயிலுக்கும் போறோம்னு சொன்னனால நானும் அப்புறம் ஒன்றும் பேசல. அவ இப்படியே தான் சீதா பண்ணுவா, ஏதோ ஒரு கிறுக்குத்தனமா ஏதோ ஒரு வேலை பண்ணி வைப்பா, கொண்டு போய் ஏதோ சிக்கல்ல தான் சிக்க வைப்பா நம்மள. என்ன சீதா, நாலஞ்சு ரோடே தாண்டி போயாச்சு, எங்க சீதா இவங்களை போய் தேடுறது? சரி வாக்க, அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு அப்படியே வரலாம். என்ன சீதா இது, இது வரைக்கும் வந்து பார்த்துட்டோம், இவங்க இருக்கிற மாதிரியே ஒன்றும் தெரியலையே சீதா. இப்போ என்ன சீதா பண்றது? ஆமாக்கா எனக்கு ஒன்றும் புரியல. சரி வாங்க வீட்டுக்கே போகலாம், ஒருவேளை அவங்க வந்திருந்தாலும் வந்திருக்கலாம்ல. ஆ சரி சீதா, சரி வா வீட்டுக்கிட்டே போய் பார்க்கலாம். ஒரு வேளை வந்தாலும் நீ சொன்ன மாதிரி வந்திருந்தாலும் வந்திருப்பா. சிம்ரன் எங்கக்கா விட்டுட்டு வந்தீங்க? சிம்ரனை சின்ன புள்ள வீட்டில் தான் விட்டுட்டு வந்திருக்கிற சீதா. சரி அவங்க அத்தை ஃபோன் பண்ணதை நான் பிள்ளை கூப்பிட்டுட்டு அங்கே தான் போனேன். இவர் அண்ணனும் எங்கே வெளியூருக்கு போயிருக்கிறார், அவரும் இல்லை, அவர் நாளைக்கு தான் வருவாராமா. அப்படியாக்கா? ஒருவேளை சின்ன புள்ள உங்க அண்ணன் கூட ஏதாச்சும் போயிருக்குமா? இல்ல சீதா, அது எப்படி அவருக்கு தெரியும்ல, கூட்டிட்டு போன என்கிட்ட சொல்லுவாருல்ல. அதுவும் இல்லாம இப்ப மலரிங்கான நிலாவிங்கானுமே, எனக்கு என்னமே இவங்க மூணு பேரும் சேர்ந்துதான் சீதா என்னமோ பண்ணிருக்கிறாங்கன்னு தோணுது. என்ன சீதா, இது வரைக்கும் வந்துட்டோம், இதுக்கு மேல என்ன போனா சரிப்பட்டு வராது சீதா. ஆமாக்கா எனக்கே கொஞ்சம் பயமாதாக்கா இருக்குது. சரி வந்தது வந்துட்டோம், கொஞ்சம் இது வரைக்கும் வந்துட்டு போலான்னு தோணுச்சு. அதான் சரி இங்க மட்டும் பார்த்துட்டு நம்ம ஊருக்குள்ள போயிடலாக்கா. அங்க எதுக்கு சீதா இங்கெல்லாம் வர போறாங்க? தெரியலக்கா, எனக்கு என்னமோ மனசு கேட்கல. சரி அதான் இது வரைக்கும் வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தோணுச்சுக்கா. இப்போ என்ன சீதா பண்றது?
அக்கா, சின்ன புள்ள எங்கேயாச்சும் கிடைச்சாலாக்கா? பாத்தீங்களா அவள?
தம்பி சின்ராசு, அவளை பார்க்கவே இல்லப்பா. அவளை எங்க போய் தேடி கிடைக்கவே இல்லை. ஊர் முழுக்க தேடி பார்த்துட்டோம்.
என் புள்ளைங்களா இந்நேரத்துக்கு ஏன் ரோடு ரோடா அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க?
தாத்தா, அது வந்து எங்க கூட இருப்பாங்களே ரெண்டு மூணு பிள்ளைங்களை காண தாத்தா, அதனாலதான் தாத்தா.
எந்த புள்ளைங்க? உன்ற புள்ளைங்களா? தாத்தா, என்ற ஒண்டாட்டி தான் தாத்தா. அந்த நட்டச்சி ஒருத்தி இருப்பாளே, அவளுமா அவன் கூட ரெண்டு பேரையும் காணோம் தாத்தா. அப்படியா? அந்த மூணு புள்ளைங்களா? நான் அவங்கள பார்த்தனே சாமி.
அப்படியே தாத்தா? எப்ப தாத்தா பார்த்தீங்க? எங்க பார்த்தீங்க உங்களை?
அவளுங்க மூணு பேர் அந்த ஜமீன் பங்களா கேட்டு முன்னாடி தான் நின்றுட்டு இருந்தாங்க.
என்ன தாத்தா சொல்றீங்க? ஜமீன் பங்களா முன்னாடியா? நிஜமாவே நீங்க அங்க அவங்கள பாத்தீங்களா தாத்தா?
அட ஆமா உள்ள, நான் அவங்கள பார்த்தேன், சத்தம் கொடுத்தேன். எங்க அவளுக்கு காதுல உழுகுது? ஆமா புள்ள, அந்த கேட்டு கிட்ட தான் நின்றுட்டு இருந்தாளுங்க. நான் கூப்பிட கூட கேட்டை திறந்து உள்ள போயிட்டாளுங்க. அப்புறம் எங்க நான் எங்க அங்க போக முடியும்? என்னால எல்லாம் போக முடியாது.
தாத்தா, இப்ப என்ன தாத்தா பண்றது? அந்த பங்களாக்குள்ளதான் போயிட்டாளுங்கன்னு நினைக்கிறப்போ, அதனாலதான் உங்களை இந்நேரம் காணோம்னு நினைக்கிறேன். தாத்தா, இப்ப என்ன தாத்தா பண்றது? ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க தாத்தா.
என்ன வழி சொல்றது? அங்க போனதா திரும்பி வர முடியாது. அவங்கள மறந்துட்டு போய் உங்க வேலையை பாருங்க, போங்க.
ஐயோ பெரியவரே, இப்படி சொன்னா எப்படி? இந்த ஊர்லயே வயசானவர் நீங்க தான், உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல. கொஞ்சம் எப்படியாச்சும் உங்களை காப்பாத்தணும். அதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லுங்க தாத்தா.
தாத்தா, ஆமா தாத்தா, என்ற ஒண்டாட்டி கொஞ்சம் லூசுதா, ஆனாலும் அவ ரொம்ப நல்லவ தாத்தா. எப்படியாச்சும் அவங்கள காப்பாத்தணும் தாத்தா. இது வரைக்கும் யாரும் அங்க போனவங்க திரும்பி வந்ததே இல்லப்பா. நான் என்ன புதுசா இல்லாததையா சொன்னேன்? என் வயசுலயும் அனுபவத்துலயும் நான் அந்த பக்கமெல்லாம் போனதே இல்லை தெரியுமா? எத்தனையோ நடந்திருக்குது. எதனால அந்த பக்கம் யாரும் போக வேண்டாம்னு சொல்றது? இதுக்குதான். இந்த உள்ளைங்க எதுக்கு தெரிஞ்சுட்டு அந்த பக்கம் போச்சுங்க?
தாத்தா, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க தாத்தா. ஏதாச்சும் ஒரு வழி இருக்கு தாத்தா, கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்க தாத்தா.
இவங்க போன நேரத்துக்கு காலையில பார்த்தது நான் அவங்கள. இந்நேரமா இருக்குது, இன்னும் அவங்க வெளியே வரல. அப்பனா என்ன நடந்திருக்குதுன்னு என்னால யூகிக்க முடியுதுமா. இதுக்கு மேல போயெல்லாம் உங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா. ஐயோ தாத்தா, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க தாத்தா. ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லுங்க தாத்தா. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன் நல்லா.
ஏதாவது சாமியார் ஏதாவது கூட்டிட்டு போய் பாருங்க, வேற என்ன பண்ண முடியும்? சரி, நான் போயிட்டு வரேன், என்னால் நிற்கவே முடியல.
என்ன சின்ராசு, அவங்க எங்க போனாங்கன்னு ஏதாவது தெரிஞ்சுதா?
அண்ணா, அவங்க அந்த பூட்டி கிடக்குமே ஜமீன்தார் பங்களான்னு சொல்லுவோம்லண்ணா, அந்த பக்கம் போக மாட்டோமே. அந்த கேட்டு முன்னாடி தான் நின்றுட்டு இருந்ததா இங்க ஒரு தாத்தா சொன்னாருண்ணா. இப்போ என்னண்ணா பண்றது? எங்களுக்கு என்னமோ அதுக்குள்ளதான் போயிருப்பாங்கன்னு தோணுதுண்ணா.
என்னம்மா சீதா, சின்ராசு சொல்றது நெசந்தானா?
அண்ணா ஆமாண்ணா, அந்த தாத்தா அப்படிதானா சொன்னாரு. இப்ப எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பிள்ளைங்க எதுக்குதான் இப்படி போனாங்கன்னு ஒன்றும் புரியலண்ணா. இப்ப என்னண்ணா பண்றது? இப்ப என்ன பண்றதுன்னு அந்த தாத்தா சொன்ன மாதிரி ஏதோ ஒரு சாமியாரை கூட்டிட்டு வாங்க போய்.
சாமியாரா? இந்த நேரத்துக்கு எந்த சாமியார் இருப்பாங்க?
அண்ணா, நடுஜாமம் ஆயிடுச்சுண்ணா. இந்த நேரத்துல போனா எந்த சாமியார்னா வருவாங்க? உங்களுக்கு ஏதாச்சும் சாமியார் ஏதாவது தெரியுமாண்ணா?
எனக்கா சாமியாரா? எனக்கு எந்த சாமியாரும் தெரியாதேப்பா சின்ராசு.
அண்ணா, இப்ப என்னண்ணா பண்றது?
சென்றாசே, இங்கிருந்து வடக்கால போனா ஒரு காடு மாதிரி வரும். அந்த காட்டுக்குள்ள ஒரு கோயில் இருக்கும். அங்க ஒரு சித்தர் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க சென்றாசு. நீ வேணா அங்க போய் ஏதாவது பார்த்து இருந்தாருன்னா கூட்டிட்டு வரியா? இங்க இருக்கிற நிலைமையை கொஞ்சம் எடுத்து சொல்லி கையோட கூட்டிட்டு வா சாமி.
எங்கக்கா சொல்றீங்க? அந்த வடக்கால இருக்கிற காட்டு கோயிலுக்குள்ளயா?
ஆமாங்க தம்பி, அங்கதாங்க சொல்லியிருக்கிறாங்க. அங்க யாரோ சித்தர் இருக்கிறாங்களாமா. சரி, போய் என்னன்னு பார்த்து கொஞ்சம் கூட்டிட்டு வாங்கப்பா.
சரிக்கா, இப்போ வேற வழியும் இல்லை. சரி வா சின்ராஸ், போகலாம் நம்ம ரெண்டு பேரு.
ஆ வாங்கண்ணா போலாம்.
வண்டி ஏதாவது வச்சிருக்கிறியாப்பா?
ஆ வண்டி இருக்குதுண்ணா, வாங்கண்ணா போலாம் வாங்க. அக்கா, நாங்க போயிட்டு சித்தரை கூட்டிட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது இல்லக்கா?
போயிட்டு வாங்க தம்பி, தைரியமா போயிட்டு வாங்க. ஒன்றும் ஆகாதுன்னே நம்புவோம்.
சரிக்கா, நீங்க ரெண்டு பேரும் பார்த்துருங்க. நாங்க போய் தேடி பார்த்து கையோட கூட்டிட்டு வந்துடுறோம். எப்படி வெடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமா தம்பி, இப்பவே நடுஜாம தாண்டிருச்சு. சரி, நாமளா போய் பார்த்தானாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி யாரையாச்சும் கூட்டிட்டு போனாதான் சரிப்பட்டு வரும். சரி போங்க, நீங்க பார்த்து போயிட்டு பார்த்து கூட்டிட்டு வாங்க.
ஆ சரிங்கக்கா.
சரி வா சின்ராஸ், இங்கே பேசிட்டே இருந்தா நேரமாயிட்டே இருக்குது, வா போகலாம்.
என்ன சீதா இது, இந்த பங்களாக்குள்ள இப்படி போயிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது இல்ல சீதா? அங்க போன ஆம்பளைங்களுக்கு தானக்கா சரிப்படாதுன்னு சொல்லுவாங்க. இவங்க பொம்பளைங்க தானே, எப்படி வந்துருவாங்கன்னு தான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படியா சீதா சொல்றா? இது என்ன கதைனே எனக்கு தெரியல சீதா. அது பத்தியெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லக்கா. சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்றது, அவங்க கோயில் வாசல் ஏச்சு போய் உட்காந்துட்டு இருக்கலாம் அவங்க சாமியார் வர்ற வரைக்கும். ஆ சரி சீதா, வா போலாம்.
ஐயோ என்னடி இது? நிலா, மலரக்கா, எங்க போனீங்க? ஏதோ கண்ணு மட்டும் தெரியுது. இந்த கண்ணு என்னையவே பார்க்குது. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்? யார் அது? யார் இப்படி என்ன பார்த்துட்டு இருக்கிறது? ஐயோ முதல்ல இங்கிருந்து ஓடிடலாம். ஐயோ என்ன இந்த பக்கம் வேற ஒன்று கிடக்குது. இவளுங்க ரெண்டு பேர் வேற எங்க போனாங்கன்னு தெரியலையே. அடி வயிறெல்லாம் கலக்குதே.
ஐயோ என்ன பண்றது இப்போ? நம்ம எங்க தனியா இங்க வந்து மாட்டிக்கிட்டோமே. இங்க என்னமோ தன்னை போல எல்லாம் சுத்துதே. ஐயோ எத்தனை நிறைய கிடக்குதே. அது வாட்டுக்கு சுத்தி டான்ஸ் ஆடிட்டு இருக்குதுங்க. நம்ம தனியா வந்து சிக்கிக்கிட்ட மாட்டிருக்குது. ஐயோ இந்த நிலாவு சின்ன புள்ளை எங்க போய் தொலைஞ்சாலுங்கன்னு தெரியலையே. இப்படி தனியா இதுக்கு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே. ஐயோ தப்பிச்சு ஓடிருமே இப்போ. ஐயோ நைஸா போயிடலாம். அதுக்கு வேற நல்லா மும்முரமா ஆடிட்டு இருக்குதுங்க. ஐயோ இது என்னது? சேர் தன்னை போல சுத்திட்டு கிடக்குது. யாரோ இங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தெரியாம இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த சின்ன புள்ளையும் மலர் எங்க போனாங்கன்னே தெரியல. நம்மள அம்போன்னு விட்டுட்டு இப்படி தனியா போயிட்டாளுங்களே. ஆத்தா மகமாயி, என்னை எப்படியாச்சும் காப்பாத்து. என்ற உருசனுக்கு ஒன்று சன்னதியில கூட்டிட்டு வந்து மொட்டை போட்டு விடுறேன். அப்பா இங்க இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடணுமே. முதல்ல இந்த சின்ன புள்ளைய மலரி கண்டுபிடிக்கணும். நானே தனியா விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க, எங்க போனாலும் 3 பேரும் சேர்ந்துதான் இருக்கணும்னு சொன்னேன். இதுக்கு ரெண்டு எங்க போய் தொலைஞ்சதுங்கன்னு தெரியல.
சுத்தி சுத்தி எங்க போனாலும் இங்கே வரமே. இப்போ இவளுகள வேற ரெண்டு பேரையும் காணுமே. எங்க தான் போய் தேடுறதுன்னு ஒன்றும் புரியல.
என் சின்ன புள்ள இங்கதான் இருக்கிறியா? நீ எங்கடி போய் தொலைஞ்ச? என்னை இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டீங்க.
ஏ நானே தனியாக தாண்டி இருந்தேன். உன்னை காண அந்த அக்காவையும் காணடி. எங்கடி போனீங்க நீங்க ரெண்டு பேரும்? ஆமா இப்போ நீ மட்டும் வந்திருக்கிற, அந்த அக்கா எங்க?
ஏ எங்க எங்கேயோ சுத்திட்டு கடைசியில வந்து பார்த்தா இந்த ரூம்லயே வந்து நிக்கிறேன்டி.
ஏ, ஆமாடி, ஒரு கண்ணு அப்படியே என்னை பார்த்துட்டே இருந்ததுடி. ரொம்ப பயமா இருந்துச்சுடி.
என் முன்னாடி ஒரு சேர் சுத்து சுத்துன்னு சுத்துதுடி, அப்படி சுத்துதுடி. நானே உளுந்தடிச்சு ஓடி வந்திருக்கிறேன்டி. ஏ ஆமா சின்ன புள்ள, இந்த மலரக்கா வேற காணும்டி. நான் அவங்கள வேற தேடணும், வாடி.
ஏ என்னடி தேடுறதே பொழப்பா போச்சுடி. ஐயோ என்னால் முடியலடி. வயிறெல்லாம் ரொம்ப பசிக்குதுடி, கிருகிருன்னு வருதுடி.
ஏ வா சின்ன புள்ள, அந்த அக்கா பாவண்டி.
சரி வா, என்ன பண்ணி தொலைறது? உங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு பேய் கூட பேச்சுவார்த்தையை நடத்த முடியும். வாங்க வாங்க.
என்னடி பேய் கூட பேச்சுவார்த்தை நடத்துறியா?
வேற என்னடி பண்ண சொல்ற? நம்மளை இப்படி போட்டு அடைச்சி வச்சிருக்குது.
ஏ நிலா, சின்ன புள்ள இங்கதான் இருக்கிறீங்களா?
அக்கா எங்கக்கா போனீங்க?
ஏ நான் எங்கடி போனேன்? உங்க கூட தானடி இருந்தேன். திடீர்னு திரும்பி பார்த்தா உங்க ரெண்டு பேரையும் காணண்டி. அங்க எல்லாம் சேர்ந்து டான்ஸ் எல்லாம் ஆடிச்சுடி. நானே அதை பார்த்துட்டு வந்தேன்டி. எனது டான்ஸ் ஆடிச்சா? அக்கா என் முன்னாடி சேர் எல்லாம் தானா அடிச்சுக்கா.
அக்கா ஆமாக்கா, மூணு பேருமே தனித்தனியே பிரிஞ்சுட்டோம். அப்புறம் எங்க சுத்தி வந்தாலும் இதே ரூமுக்குள்ளேயே வந்து சேர்றேங்க்கா.
ஆமா சின்ன புள்ள, நானும் ரொம்ப நேரம் எங்கெங்கயோ சுத்திட்டு இருந்த மாதிரி இருந்தது. சரி இந்த பக்கம் வரலான்னு வந்தேன். இப்ப இங்க ரெண்டு பேர் நீங்க நிக்கிறீங்க. சின்ன புள்ள அத பேசுறேன்னு சொன்னியே, பேசு சின்ன புள்ள, எப்படியாச்சும் பேசி எங்களை வெளியே கூட்டிட்டு போயிருடி.
ஏண்டி ஒரு பேச்சுக்கு சொன்னா நிஜமாவே என்ன பேச சொல்றியா?
ஏ என்னடி சொல்ற நீலா? யார்கிட்ட பேச போறா? அக்கா சின்ன புள்ளதாக்கா பேய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொன்னாக்கா, அதனாலதாக்கா சீக்கிரம் பேசி நம்மளை வெளியே கூட்டிட்டு போக சொல்றேன். ஏ என்னடி சொல்றீங்க? இதெல்லாம் நடக்குமாடி? கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் வந்து நம்ம கூட பேசுமாடி.
அக்கா அப்புறம் வேற என்னக்கா பண்றது? நம்மளை போட்டு இப்படி அடைச்சி வச்சிருக்குதுக்கா.
ஏ சின்ன புள்ள இங்க கொஞ்சம் பாரு என்ன இருக்குதுன்னு.
ஐ சோறு என்ன பிரியாணியா இருக்குது? நம்ம பசிக்குது சொன்னனால யாரோ கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறாங்களோ.
ஏ என்ன சின்ன புள்ள இது, பிரியாணி எல்லாம் இருக்குது, எப்படிடி?
அது ஏன் எப்படி நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். சரி வாங்க சாப்பிடலாம். ஒரு இலை தான் இருக்குது. சரி வாங்க மூணு பேர் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஐயோ எனக்கு வேண்டாண்டி சின்ன புள்ள, நீயே சாப்பிடு. அது பேய் செஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
ஏ யார் செஞ்சா என்னடி, பிரியாணி பிரியாணி தானடி.
அக்கா என்னக்கா இவோ சரியான சோத்துக்கு செத்தவளா இருக்கிறா. பேய் செஞ்ச பிரியாணி எல்லாம் இவ திங்கோணுங்கிறா. என்னக்கா இது? ஐயோ ஆமாண்டி நிலா, இவளெல்லாம் திருத்தவே முடியாது. சின்ன புள்ள அதை சாப்பிடாதடி, கீழே தூக்கி வீசிட்டு வாடி.
அடி போங்கடி, எனக்கு ரொம்ப பசிக்குது. பிரியாணி பார்த்து தூக்கி வீசுறதா?
ஏ வேண்டாண்டி சின்ன புள்ள, சாப்பிடாதடி, சொன்னா கேளுடி.
அதெல்லாம் முடியாதுடி, நான் சாப்பிட தான் போகிறேன். உங்களுக்கு வேணுமா வேண்டாமா சொல்லுங்க. வேணும்னா மூணு பேர் சேர்ந்து சாப்பிடலாம், இல்லாட்டி நான் மட்டும் சாப்பிட்டுக்குவேன் சொல்லிட்டேன்.
ஐயோ எனக்கு வேண்டாப்பா நிலா, நீ வேணா சாப்பிடு. ஐயோ எனக்கு வேண்டாக்கா. அடியே சின்ன புள்ள, எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு வேண்டாடி, சொன்னா கேளுடி, நீயே சாப்பிடாதடி, தூக்கி தூர போடுடி அதைய.
ஏ கடைசியாக கேட்குறடி, வேணுமா வேண்டாமா? நான் சாப்பிட போகிறேன்டி.
ஐயோ எங்களுக்கு வேண்டாப்பா சாமி, நீயே சாப்பிட்டு தொலை, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற.
அடி போங்கடி, எனக்கே ரொம்ப பசிக்குது. ஏதாவது மனசிறங்கி ஏதோ பிரியாணியே கொடுத்துருக்குது, அதை கொண்டு போய் தூக்கி வீசுறதாமா. நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா. பாப்பா என்ன ஒரு டேஸ்ட்டு, என்ன ஒரு டேஸ்ட்டு. நம்ம செஞ்சால் கூட இவ்வளோ டேஸ்டெல்லாம் வர மாட்டேங்குதே.
அக்கா என்னக்கா இது? இது தின்னுட்டாலாட்டு இருக்குதுக்கா முழுசாவே. ஏ ஆமாண்டி. என்ன சின்ன புள்ள, உனக்கு ஒன்றும் ஆகலையா? நல்லா இருக்கிறியா?
ஏ நல்லா இருக்கேன்டி. இப்போதான் பிரியாணி ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டினதுக்கு அப்புறம் தான் வயிறு கும்முன்னு இருக்குது. நல்லா தூக்கம் வர மாதிரி இருக்குதுடி. பேசாம நான் இங்கேயே கொஞ்ச நேரம் படுக்கிறேன்டி.
நிலா, என்ன நிலா இது? இவளுக்கு என்னமோ ஆயிப்போச்சுடி. வெளியே போகணும்னு பார்த்தா இவ பிரியாணி தின்னுட்டு தூங்குறாங்கிறாடி. இப்போ என்னடி பண்றது? அக்கா என்னக்கா இது? பேய் கொடுத்த பிரியாணி தின்னுட்டு தூங்குறாங்கிறா. இவ விட்டா பேய் கூடயே செட்டில் ஆகி விளையாட்டு இருக்குது. வாக்கா, இவ்வளோ நம்பி பிரயோஜனம் இல்லக்கா. நம்மளே ஏதாச்சும் வழி கண்டுபிடிச்சு போகணுக்கா வெளியே. அக்கா யாரோ சிரிக்கிற மாதிரி சத்தம் கேக்குதுக்கா. ஏய் சிரிச்சது ஒரு வேளை அந்த ஜமீன்தாரோட ஆவியா இருக்குமோ? அடி நிலா, ஆமாண்டி, எனக்கு அப்படிதான் தோணுது. சின்ன புள்ள, நீ ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னீல, அதுக்கு தான் அது வந்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்டி. சீக்கிரம் ஏதோ ஒன்று பேசி முடிவெடுத்து எங்களை வெளியே கூட்டிட்டு போடி.
ஐயோ, என்ன இவளுக நிஜமாவே நம்மளை பேச சொல்கிறாளுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? என்னத்தை போய் பேசுறது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.